வவுனியாவின் முன்னணி தேசிய பாடசாலையான ரம்பைக்குளம் மகளிர் கல்லூரியின் 135வது ஆண்டினை கொண்டாடும் முகமாக இன்று நடைபெற்ற நடைபவனியால் வவுனியா நகரமே அதிர்ந்தது. வவுனியாவில் கல்வி மற்றும் இணைப்பாடு விதான செயற்பாடுகளில் பல்வேறு சாதனைகளை படைத்து வரும் ரம்பைக்குளம் மகளிர் கல்லூரி 135வது ஆண்டினை கொண்டாடி வருகிறது. 2000க்கு மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயிலும் இக்கல்லூரியின் இந்த நிகழ்வுக்கு வலுச்சேர்க்கும் முகமாக கல்லூரியின் மாணவிகள், பழைய மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மேளதாள வாத்தியங்கள் மற்றும் இசை மழையுடன் நடைபவனியொன்றை மேற்கொண்டனர். பாடசாலை முன்பாக ஆரம்பித்த நடைபவனியானது இரண்டாம் குறுக்கு தெரு ஊடாக கண்டி வீதியை அடைந்து அங்கிருந்து மணிக்கூட்டு கோபுரம் சந்தியை அடைந்து பசார் வீதி ஊடாக சென்று கரவப்பத்தானை வீதி ஊடாக பாடசாலை முன்றலை சென்றடைந்தது. குறித்த நடைபவனி காரணமாக வவுனியா நகரமே வியப்பில் ஆழ்ந்திருந்ததுடன் பலரும் அதை வேடிக்கை பார்த்து மகிழ்ந்தனர். பல பெற்றோர்கள் பழைய மாணவிகளுக்கு பள்ளிகால நினைவுகளை மீள மீட்டுத் தந்த நிகழ்வாக குறித்த நடைபவனி அமைந்திருந்தது.